ஆனால் என்ன கலப்பைங்க இது! இந்த கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பார் போட்டுட்டு சேம் டைமில் செடிகளை நடுறதுக்கு தேவையான குழிகளையும் எடுத்துகிட்டே போகுதுன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. எப்படி தான் இப்படிலாம் கண்டுபிடிக்கிறேன்னே தெரிலங்க. நம்ம ஊரில் நிலத்தை உழுகிறதுக்கு 5 கலப்பை, 7 கலப்பை, சட்டி கலப்பை தாங்க பயன்படுத்தி பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரே ஒரு கலப்பை தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கரும்பு தோட்டத்துக்கு இடையில உழுதுட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல. ஆனால் இங்கே பாருங்களாங்க, நெல் வயலில் உள்ளே இறங்கி உரம் போகிறது கஷ்டமாக இருக்குன்னு எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷின் ரெடி பண்ணி அதிலே உட்காந்தபடியே எவ்வளோ அழகாக உரத்தை வந்து போட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. மிஷினோட பேர் எக்ஸ்ட்ரா பவர் பேக் ரோட்டரிங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் டிராக்டரே தேவைப்படாது போலங்க. இந்த மாதிரி சின்ன மிஷினே பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து நிலத்தை உழுதுக்கலாம் போல. சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஊர்லலாம் கலப்பையே டிராக்டரில் மாட்டி தான் உழுது பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக டொயோட்டா வண்டியில் மாட்டி எவ்வளோ அழகாக நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு. வேற லெவலுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரங்கள்லாம் தேங்காய்லாம் வச்சிருக்குங்க. ஆனால் மரம் தெரியாமல் அப்படியே விட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், மரம் ஏற தெரியவே இல்லாத கூட வந்து சுலபமாக மரம் ஏறிக்கலாங்க. இந்த மிஷினில் உட்காந்து ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல இந்த மிஷின். நம்ம ஊரில் தாங்க களை எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், ஒரு கட்டையில் கயிறு கட்டிட்டு அதிலே உட்காந்தபடியே ஃபோன் பேசிட்டு எவ்வளோ அழகாக களை எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. களைக்கொல்லி மருந்து செடிகள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான கேனை கட் பண்ணிட்டு அதில் ஸ்ப்ரே நாசில் அட்டாச் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் அதிலே இன்னொரு டின்னை வச்சு எவ்வளோ அடிச்சுட்டு வரான்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக செடிகளுக்கெல்லாம் மண் அணைக்கிற மாதிரி ஒரு டூல் ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக அணைச்சிட்டு வராங்கன்னு பாருங்களேன். நம்ம நார்மலாக கஷ்டப்பட்டு மண் வச்சு வேலை செஞ்சுட்டு இருப்போம். எவ்வளோ சிம்பிளாக வேலை முடிக்கிறாங்க பாருங்களேன். இப்போ இருக்க டெக்னாலஜியில் எந்த அளவு டெவலப் ஆகிட்டே இருக்கு பாருங்களேன். மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ களையை ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. அடேங்கப்பா, நெல் வயலில் மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஸ்ப்ரே நாசலுங்க. நம்ம நார்மலாக மருந்து அடிச்சோம்னா ரொம்ப நேரம் எடுக்குங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே நாசலை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிச்சோம்னா ஒரே டைமில் ரொம்ப தூரத்துக்கு கவர் பண்ணிக்கலாம். வேகமாக மருந்து அடிச்சு முடிச்சிடலாம். சூப்பராக இருக்குல்ல. அடேங்கப்பா, மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக பைக்கோட வீலை சுத்த விட்டுட்டு அதே காஞ்சி பண்ண மக்காச்சோளத்தை கொண்டு போய் வச்சு எவ்வளோ சூப்பராக விதையை உடச்செடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. அடாடா, எவ்வளோ பிரமாதமாக கரும்பு பயிர்களுக்கு இந்த கட்டையை பயன்படுத்தி அதில் ஒரு கயிறை கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக மண்ணடிச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க இது. அட, இந்த வீடியோவில் பாருங்களாங்க, தக்காளி செடியில் எவ்வளோ தக்காளி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்ட்டு அதை வேரோட பிடுங்கி எவ்வளோ சூப்பராக டிராக்டரில் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். வேற லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண வெங்காயத்துலேருந்து வெங்காயத்தாள் தனியாகவும் வேர் தனியாகவும் கட் பண்ணி எடுக்கிறாங்கன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல அந்த டூல். மல்ச்சிங் ஷீட்டில் செடிகள் நடுறதுக்கு தேவையான துளைகளை கரெக்டான இடைவெளியில் போடணுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக ஒரு கட்டையை பயன்படுத்தி அது கரெக்டான கேப்பில் எவ்வளோగా வந்து ஓட்டை போட்டு வராங்க பாருங்களேன். சூப்பரான ஐடியாங்க இது. வீடியோவில் பாருங்களாங்க, நடந்தபடியே விதை நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி விதை நடவு பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ட்டு எவ்வளோ சூப்பராக ஒரு சின்ன மினி டிராக்டர் மாதிரி இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக உட்காந்தபடி நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு. வேற லெவலுங்க. அடாடா, செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக 2 பக்கெட்டில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு தள்ளுவண்டி மாதிரி வச்சு எவ்வளோ அழகாக தள்ளிட்டு போகிறது மூலமாக ஒரே டைமில் ரெண்டு பக்கத்துக்கு உரத்தை போட்டே வரான்னு பாருங்களேன். அடேங்கப்பா, விதைகள் நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. இதை பயன்படுத்தி இழுத்துட்டு போகிறது மூலமாகவே எவ்வளோ அழகாக வந்து குழி எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக ஈஸியாக வந்து விதைகள் நடவு பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்களேங்க, எவ்வளோ பிரமாதமாக வாய்க்கால் இருக்கிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எவ்வளோ சூப்பராக சைக்கிளை பயன்படுத்தி பெடல் அடிக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாருன்னு வேற லெவல் ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன், ரோஸ் can எடுத்துகிட்டு அதில் மூடியை கட்டிட்டு ஸ்பூனை வச்சு 3 டேக் வச்சு கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தண்ணி பாய்ச்சும் போது எந்த அளவுக்கு சூப்பராக தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு வேற லெவல் ஐடியாங்க. தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சூப்பரான க்ளவுஸுங்க இது. இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக மண்ணை நோண்டி செடிகளை நடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் காய்கறிகளை அறுவடை பண்ணுறதுக்குமே வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த க்ளவுஸு. நம்ம வீட்டு தோட்டங்களில் டிராக்டர், பவர் டில்லர்லாம் எல்லாமே நிலத்தை உழுது மேனுவலாகவே வந்து பார் போடுறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து பார் போடுறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல இந்த டூல். நம்ம வீட்டில் வரக்கூடிய களைகளையும் நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகளையும் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வீடிங் டூலுங்க. இதை பயன்படுத்தும் போது நம்ம சுலபமாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடிங் டூலுங்க இது. நிலத்தை உழுவுறதுக்கு நிறைய டிராக்டர் நிறைய மிஷின்லாம் வந்தாலும் மாட்டை வச்சு உழுகுற மாதிரி வரவே வராதுங்க. எவ்வளோ பிரமாதமாக கத்திரி செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக மாட்டை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு பாருங்க. வேற லெவலுங்க. நம்ம வீட்டிலலாம் சோலார் பேனலை பயன்படுத்தி வயலுக்கு தண்ணி பாய்ச்சி பார்த்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு தடவை ஃபிட் பண்ணிட்டோம்னா எடுத்து மூவ் பண்ணவே முடியாது. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுற மாதிரி சூப்பராக டிராக்டர்லேயே சோலார் பேனல் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு. இது மூலமாக தேவையான இடத்துக்கு கொண்டு போய்க்கலாம். வேற லெவல் ஐடியாங்க. மிஷினோட பேர் பேட்டரி ஆப்ரேட்டட் பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி நம்ம நிலத்தை மேனுவலாக உழுதுக்கலாம். எவ்வளோ அழகாக உழுதுட்டே போறாருன்னு பாருங்களேன். ஏன்னா டிராக்டரை வச்சு உழுதா எந்த அளவுக்கு உழுகுமோ அந்த அளவுக்கு உழுதுட்டே போகுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க. இது பார்க்கறதுக்கு பாருங்க, கோணம் வெட்டுற மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டு போல மூலமாகவே எவ்வளோ அழகாக வந்து களையை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கெல்லாம் ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் கேனோடைய மேல் பக்கத்தை கட் பண்ணிவிட்டு அதை ஒரு கம்பியில் அட்டாச் பண்ணி எவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றிட்டு சூப்பராக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க. நம்ம ஊர்லாம் உரத்தை பக்கெட்டில் கொண்டு போயிட்டு கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி செடிகளுக்கு போட்டே வருவாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க. உரத்தை நம்ம சுலபமாக இதிலே கொட்டிக்கிட்டு செடிகளுக்கிட்ட குத்துறது மூலமாக ஈஸியாக உரத்தை போட்டே போகலாம். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் முட்டைக்கோசை கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணி தனியாக ஃபேக்ட்ரி கொண்டு போய் அங்கேருந்து பேக் பண்ணி வருதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக தோட்டத்திலே அறுவடை பண்ணி முட்டைக்கோசை அங்கேயே பேக் பண்ணி எவ்வளோ அழகாக சீல் பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. அடடா, விதைகளை நடவு போகிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. எவ்வளோ பிரமாதமாக பாருங்கள். சைக்கிள் வீல் மாதிரி தான் இருக்குது. அதில் டப்பா அட்டாச் பண்ணிட்டு அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளேயே விதையும் போட்டுட்டு எவ்வளோ அழகாக வந்து சைக்கிள் தள்ளிட்டு போகிறது மூலம் விதையும் போட்டு போகிறாங்க பாருங்களேன். அதுவும் எவ்வளோ அழகாக லைனாக வருது பாருங்க. வேற லெவலுங்க. எங்கப்பா எவ்வளோ பிரமாதமாக ஒரு விதைகள் நடவு போடுற மிஷினை மரக்கட்டி வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகா எவ்வளோ ஆயத்தில் இருக்க சக்கரவள்ளியும் சூப்பராக நோண்டி எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் இருக்குல்ல. வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஃபுல்லாகவே ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எவ்வளோ சூப்பராக நெல் நடவு பண்ணுற மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு. இது மூலமாக நம்ம வயலில் இறங்காமலே எவ்வளோ சூப்பராக நெல் நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க.